நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக கனவு என்பது ஆழ்மனதின் வெளிப்பாடாக இருந்தாலும் ஒவ்வொரு கனவுகளுக்கும் ஒவ்வொரு பலனுண்டு. அந்த வகையில் வீட்டில் இருந்த முன்னோர்கள், நெருங்கிய நபர் அல்லது நண்பர்கள் இறந்து போனால் அவர்கள் கனவில் வரலாமா? அப்படி வந்தால் நன்மையா தீமையா என்று பார்ப்போம். பொதுவாக இறந்தவர்கள் நம் கனவில் வரமாட்டார்கள். அதையும் மீறி அவர்கள் வருகிறார்கள் என்றால் அவர்கள் ஏதோ நமக்கு அறிகுறி காட்டுவதற்காக இருக்கலாம். இன்னும் சிலர் அவர்களின் நெருங்கிய உறவாகவே இருந்தாலும் இறந்த பிறகு கனவில் வரும்பொழுது பயந்து விடுவார்கள். அந்த வகையில் உங்களுடைய இறந்து போன தாய் கனவில் வந்தால் உங்கள் வீட்டில் பெண் குழந்தை பிறக்க வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. அதே போல இறந்த தந்தை உங்கள் கனவில் வருகிறார் என்றால் உங்களது வீட்டில் உண்டான அனைத்து சண்டைகள் மற்றும் பிரச்சனைகள் விரைவில் ஒரு முடிவிற்கு வரும் என்று நம்பப்படுகிறது. சில சமயங்களில் நாமே இறந்தது போலவும் கனவு வருவது உண்டு. அவ்வாறு வரும்பொழுது நமக்கு உண்டான கண்டம் விலகும் என்பது நம்பிக்கை. இது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஆயுள் வலுவடையும் என்று சொல்லப்படுகிறது. இறந்தவர்கள் நம் கனவில் நமக்கு ஆசீர்வாதம் செய்வது போல் வந்தால் நமக்கு உண்டான தடை விலகி வெற்றி கிடைக்குமாம். திருமணம் முடிந்து சில நாட்களிலேயே தனது மனைவி இறப்பது போல் கனவு கண்டால் அவருக்கு இரட்டை குழந்தைகள் பிறக்கும் என கனவு சாஸ்திரம் சொல்கிறது. ஒரு பொழுதும் இறந்தவர்கள் மட்டும் நம் கனவில் வந்து அழுவது போல கனவு வரவே கூடாது. அவ்வாறு நிகழும் பொழுது நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த மாதிரியான கனவு வரும்போது இறந்தவர்கள் ரொம்பவே கஷ்டத்தில் இருப்பதாகவும் நம் வீட்டில் அவர்களை மனதார வழிபாடு செய்யாமல் இருப்பதை குறிக்கிறது. நோய்வாய்ப்பட்டு இறந்த ஒருவர் உங்கள் கனவில் வந்து ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் பேசினால் அவர்கள் நல்ல இடத்தில் இருப்பதாகவும் அவர்களின் ஆத்மா முழுமையாக சாந்தி அடைந்திருப்பதாக அர்த்தமாகும். நன்கு தெரிந்த நபர் இறந்தது போலவும் அல்லது இறந்த அவரை நாம் தூக்கி சுமப்பது போல் கனவு கண்டால் பயப்பட வேண்டாம். இதனால் நமக்கு நன்மையே நடக்கும் என்று அர்த்தமாகும். இறந்தவர்கள் நம்முடன் அமர்ந்து சாப்பிடுவது போல கனவு வந்தால் நற்புகழும் செல்வ செழிப்பும் ஏற்படுமாம். இறந்து போனவர்கள் உங்கள் வீட்டில் உறங்குவது போல் கனவு கண்டால் மிகப்பெரிய கண்டத்திலிருந்து நீங்கள் தப்பிக்கப் போகிறீர்கள் என்பதை குறிப்பதாக கருதப்படுகிறது. அதே போல இறந்தவர்கள் நமக்கு உணவு பரிமாறுவது போல் கனவு வந்தால் நம்முடைய தடைகள் யாவும் விலகுமாம். இயற்கையான முறையில் மரணமடைந்தவர்கள் நம் கனவில் வந்தால் நமக்கு நன்மையான பலன்கள் ஏற்படுமாம்.
துர்மரணம் அடைந்தவர்கள் நம் கனவில் வந்தால் உடல்நல பாதிப்புகள், எதிர்பாராத விபத்துகள், வம்பு வழக்குகள், குடும்ப உறவுகள் பிரிதல் போன்றவை ஏற்பட போகின்றது என்பதை குறிக்கின்ற அறிகுறியாகும். குழந்தை இறந்தது போன்று கனவு கண்டால் கனவு கண்டவருக்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட போகின்றது என்பதை குறிப்பதாகும். மகன்கள், மகள்கள், பேர குழந்தைகள் என நீண்ட ஆயுளுடன் வாழ்ந்து மறைந்த பெரியவர்கள் நம் கனவில் வந்தால் அவர்கள் நமக்கு நேரிலேயே வந்து ஆசீர்வாதம் செய்வது போன்றதாக கனவு சாஸ்திரத்தில் கூறப்படுகிறது. இதோடு இறந்த நபரின் சடலங்களை கனவில் கண்டால் உங்கள் வீட்டில் விரைவில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறப் போகின்றது என்பதை அது உணர்த்துகிறது. நமக்கு வேண்டிய நபர்கள் யாரேனும் இறப்பது போல் கனவு கண்டால் அவர்களுடைய துன்பங்கள் அனைத்தும் தீரப்போவதாக சொல்லப்படுகிறது. இறந்தவர்கள் நம்மை திட்டுவது போல் கனவு வந்தால் அது நம் ஆழ்ந்த மனதில் இருக்கும் பயம், எண்ணம், உணர்ச்சி ஆகிய அனுபவங்களை வெளிப்படுத்தும் வகையில் இருக்கலாம். இறந்தவர்கள் உங்களுடன் சகஜமாக பேசுவது போல் கனவு கண்டால் உங்களுக்கு நல்ல பேரும் புகழும் ஏற்பட போகிறது என்று அர்த்தமாம். இந்த மாதிரியான தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க.